இந்த க்ளோஸ்ட் ஹெவன்ஸ், அடைக்கப்பட்ட வானம், ஒரு சிலருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கு. அதுக்கு என்ன அறிகுறி? எனக்கு வானம் அடைக்கப்பட்டிருக்கிறதுக்கு அறிகுறி என்ன? நான் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் என்னால பலனை பார்க்க முடியல. நான் எவ்வளவு உழைத்தாலும் அந்த உழைப்புக்குரிய அந்த ப்ராடக்டை என்னால பார்க்க முடியல. நான் எவ்வளவு நேசிச்சாலும், எவ்வளவு நான் சகிச்சாலும், எவ்வளவு நான் பொறுத்தாலும், இந்த குடும்பத்திற்காக எதை நான் செய்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானம் பார்க்க முடியல. அதிக பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்காமல் இருப்பது வானம் அடைக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஒரு அடையாளம். ஹல்லேலூயா, ஆமென். எலியாவின் நாட்கள்ல வானம் அழை அடைக்கப்பட்டிருந்தது. அப்ப எலியாவுக்கு என்ன நடந்தது? இங்க போ அங்க போன்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டே இருந்தாரு, அவரை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. வானம் அடைக்கப்பட்டிருக்கிறதுக்கு ஒரு மற்றொரு அடையாளம் என்ன தெரியுமா? அலைச்சல். ஆமென். இருப்போம், கர்த்தர் நம்மளை நடத்திடுவாரு, நம்மளை போஷித்துருவார். ஆனா ஒரு அலைச்சல், இது எல்லாமே that's a symptoms. வானம் நமக்கு மேலாக என்ன பண்ணிருக்கு? அடைக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு எதை கொண்டு வந்திருக்கிறார் தெரியுமா? உங்க பிரச்சனைகளை சொல்லுவதற்கு நான் இங்க வரல. உங்க பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை காண்பிப்ப பரிசுத்த ஆவியானவர் இங்க கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, பிரயாசப்பட்டும் எனக்கு பலன் கிடைக்கல சிஸ்டர். நான் எவ்வளவு போராடினாலும் இந்த வீட்டுக்குள்ள ஒரு சமாதானம் வரமாட்டேங்குது. இந்த வீட்டுக்குள்ள அந்த பொருளாதார முன்னேற்றம் வரமாட்டேங்குது. நான் எவ்வளவு ஜெபித்தாலும் என்னால என்ன பார்க்க முடியல, அதற்குரிய பலனை பார்க்க முடியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பலனை எதிர்பார்த்து காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உங்களுக்காக கர்த்தர் ஒரு வானத்தை திறக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த வானம் திறக்கப்பட்டது என்று சொன்னால் உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்கள். ஹல்லேலூயா. நீங்க உழைக்கிறதற்குரிய பலனை கர்த்தர் உங்கள் கண்கள் காண செய்வார். ஆமென். ஆமா, அதிக பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்காமல் இருக்கிறது. வேதத்துல அப்படிப்பட்ட சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க நிறைய விதைக்கிறீங்க, ஆனா கொஞ்சம் தான் இருக்கிறீங்க. பைபிள் இருக்க அந்த வசனம்? அதிகமா விதைக்கிறீங்க, ஆனா கொஞ்சம் தான் அறுக்கிறீங்க. இப்படிப்பட்ட எல்லா அப்படிப்பட்ட சிம்டம்ஸ், அப்படிப்பட்ட காரியங்கள் உங்க குடும்பத்துல இருக்கும்னா தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிற வார்த்தை, எப்பத்தா என்று கர்த்தர் சொன்ன உடனே உங்களுக்காக வானம் திறக்கப்பட போகிறது. அல்லேலூயா. எப்பத்தா சொல்லலாமா எல்லாரும் அந்த வார்த்தையை சேர்ந்து? எப்பத்தா அப்படின்னா என்ன? திறக்கப்படுவதாக. இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலே வானத்தை கர்த்தர் உங்களுக்காக திறக்க போகிறார். ஆமென். அப்படி அந்த வானத்துல என்னதான் இருக்கு? ஏன் எனக்காக கர்த்தர் அதை திறக்கணும் அப்படின்னு நீங்க கேட்கணும். ஆமென். எப்பவுமே வேத வசனங்களை வாசிக்கும் பொழுதும் பிரசங்கம் பண்ணப்படும் போதும் அதுக்கு அதுக்கு அடுத்தடுத்த ஒரு கேள்வியை கர்த்தர் உங்க உள்ளத்துல என்ன பண்ணுவாரு? எழுப்புவார். பைபிளை வாசிக்கும் போது ஏன் இந்த இடத்துல அப்படி இருக்கு? ஏன் கர்த்தர் அவங்களுக்கு மட்டும் அதை செஞ்சாரு? ஏன் நான் நான் பைபிள் வாசிக்கும் பொழுது ஒரு தடவை மரியாளை குறித்தும் சகரியாவை குறித்தும் வாசித்து கொண்டிருந்தேன். வாசிக்கும் போது கேள்வி கேட்டதுக்காக சகரியா வாய ஆனா அதே மாதிரிதான் மரியாளும் கேக்குறாங்க. ஆனா மரியாளுடைய வாயை அடைக்கல. இப்ப எனக்கு ஒரு கொஸ்டின், ஏன் ஆண்டவரே இப்படி பண்ணீங்க? ஏன் அவங்க பெண் பலவீனமான பாண்டம் அப்படிதான் கேள்வி கேட்பாங்கன்னு விட்டுட்டீங்களா? இல்ல என்ன நோக்கம் அப்படின்னா, மரியாளுக்கு சகரியாவுக்கு இதற்கு முன்பாக தாமதமாகி பிள்ளை பிறந்து பெற்றெடுத்து அதை வளர்த்து அதை சுதந்திரமாய் நிறுத்தின ஆபிரகாம் ஒருத்தர் அடையாளமா இருக்கிறார். ஆனா மரியாளுக்கு ஒரு கன்னி கர்ப்பம் தரித்து பிள்ளை பெற்றெடுத்த அடையாளம் இதற்கு முன்பாக உலகத்தில் சரித்திரமே இல்லை. ஹல்லேலூயா. மரியாள் கொஸ்டின் கேட்கலாம், ஏன்னா முன்ன பின்ன இப்படி நடந்ததே. ஆனா சகரியா கேள்வி கேட்க கூடாது, ஏன்னா முன்னாடி உன் முற்பிதாவுக்கு அது நடந்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமா, அதனால தான் இந்த டிஃபரன்ஸ் ஆண்டவர் எனக்கு இதை வெளிப்படுத்துறாரு. அப்படி நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம் அந்த வேதத்துல கர்த்தர் சொல்லியிருக்கிற வார்த்தைகளுக்கு நீங்க கேள்வி கேட்டு கேட்க கேட்க கர்த்தர் புதிய புதிய வெளிப்பாடுகளை உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. ஓ, புதிய வெளிப்பாடு கிடைச்சிச்சு அப்படின்ற மகிழ்ச்சி மட்டும் இல்ல, அதை ஜெபி ஜெபமாய் மாற்றும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஆமென். இதை நான் முழுவதுமாய் அனுபவபூர்வமா உங்களோட பேசிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் வேதத்தை பார்த்து வேதத்தில் உள்ள காரியங்களை நான் கேள்வி கேட்கும் பொழுது கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துகிறது எனக்கு ஆசீர்வாதமாய், எங்களுடைய ஊழியத்துக்கு ஆசீர்வாதமாய், எங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா, எங்கள் மூலமாய் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் மாறி இருக்கிறது. அதனால இந்த வேதத்தை நேசிங்க, இந்த வேதத்தை வாசிங்க, தியானிங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி அமைக்கும். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள வார்த்தைகள் தான் இந்த வேதத்தை வார்த்தை. ஹல்லேலூயா. கர்த்தர் வானத்தை திறப்பேன்னு சொல்லிட்டார். அதே வசனத்துல அங்க வானத்துல என்ன இருக்குன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு? நல்ல நல்ல எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்களேன். உங்க வாயிலிருந்து நீங்க அறிக்கை செய்ய நான் உங்களை எதிர்பார்க்கிறேன். சொல்லலாமா? நல்ல நல்ல பொக்கிஷ சாலை வானத்தில் இருக்கிறது.
நல்ல பொக்கிஷம் சாலையாய்.
இந்த வானத்துல நல்ல பொக்கிஷ சாலை இருக்கிறதுக்கு என்ன காரணம்? பொக்கிஷ சாலைக்கு இங்கிலீஷ்ல பொக்கிஷ சாலைன்னா நமக்கு அப்படியே என்னவோ தெரியல சிஸ்டர், நல்லா இருக்கு அப்படி கேட்கறதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழ்ல இருக்கிறத விட இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்காங்கன்னா ஸ்டோர் ரூம்னு போட்டிருக்காங்க. என்னங்க ஸ்டோர் ரூம்? உங்கள் பெயர் எழுதிய ஸ்டோர் ரூம் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் ஸ்டோர் ரூம்னா என்ன அர்த்தம்? உங்க வீடுகள்ல ஸ்டோர் ரூம் இருக்கும், இருக்கா? சில வீடுகள்ல இருக்கும். இப்ப அது எப்படி இருக்குன்னு தெரியல. இப்ப எல்லாரும் கபோர்டு வச்சு வீட்டுல. ஆனா அந்த நாட்கள் இப்ப எங்க வீட்டுல எல்லாம் ஒரு ஸ்டோர் ரூம் என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்கிறாங்க. அப்பெல்லாம் கபோர்ட் சிஸ்டம் இல்ல. இப்ப இந்த ஸ்டோர் ரூம்ல என்ன வைப்போம்? கை கெட்டுற தூரத்துல அடிக்கடி பயன்படுத்துகிறதெல்லாம் வச்சுப்போம். ஆனா நம்ம வீட்டுல இருந்து வந்த சொந்தக்காரங்க வந்தாலோ அவங்களுக்கு பயன் கொடுக்கறதையோ இல்ல அப்பப்ப பயன்படுத்துறது, ரொம்ப அடிக்கடி பிரியாணி செய்ய மாட்டோம், அந்த மாதிரி எப்பயாவது யூஸ் பண்ற அரிசி, இந்த மாதிரி சில விஷயங்களை எதிர்காலத்திற்கு உதவும் என்று சொல்லுகிறவர்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஸ்டோர் ரூம்ல அடைச்சு வைப்பீங்க. அப்படிதான் உங்கள் வாழ்க்கைக்கென்றும் உங்கள் எதிர்காலத்துக்கென்றும் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கென்றும் தேவையுள்ள ஆசீர்வாதங்களை கர்த்தர் அந்த நல்ல பொக்கிஷ சாலையில் உங்களுக்காக சேர்த்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். இப்படி அந்த நல்ல பொக்கிஷ சாலை, வானம் திறந்தா அந்த பொக்கிஷ சாலையும் உங்களுக்காக திறக்கப்படும். அப்படி திறந்தா உங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் உங்களை வந்து சந்திக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமா, ஆண்டவர் வந்து ஈசாக்குக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை வச்சிருந்தார், எலிசபெத் என்கிற ஒரு மனைவியை. It is stored, it is written. அழகா கர்த்தர் எலியேசரை கொண்டு போய் எலிசபெத்தை கொண்டு வந்து, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது இல்ல, ரெபேக்கால கொண்டு வந்து அழகா அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ரெபேக்கால் அப்படியே கழுதையின் மேல ஏறி வருகிறா. அவ கண் பார்க்கிற தூரத்துல ஈசாக்கு. ஆமென். தனக்கென்று கர்த்தர் குறித்த மாப்பிள்ளை அங்க இருக்கிறத அவ பாக்குறா. பார்த்த உடனே இறங்கி முக்காடிட்டு கொண்டு, ஆமென். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய அந்த நபர்கள், அந்த ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. ஆமா, உங்க எதிர்காலத்தை மேம்படுத்த போகிற சில காரியங்களை கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை சந்திக்க கிருபை செய்வாராக. அல்லேலூயா, கிருபை செய்வார். ஈசாக்கு அப்படியே நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், அவங்க ஒருவரை ஒருவர் சந்தித்தார்கள், ரெபெக்காளே அவர்களும். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இன்றைக்கு சொல்லி அனுப்பின வார்த்தை, இந்த வானம் திறக்கப்படணும். இந்த வானம் திறக்கப்பட்டா நீங்க செய்கிற எல்லா பிரயாசத்துக்கும், நீங்க வடிக்கிற எல்லா கண்ணீருக்கும், நீங்க ஜெபிக்கிற ஜெபங்களுக்கும், நீங்கள் பண்ணி கொண்டிருக்கிற உபவாசங்களுக்கும் நிச்சயமாய் பலன் வரும். அல்லேலூயா. அதனால இன்னைக்கு நைட்டு நீங்க போய் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெப அறையில, உங்க தனிப்பட்ட ஜெப ஆண்டவரிடத்துல கை உயர்த்தி சொல்லுங்க, எப்பத்தா எனக்காக இன்றைக்கு வானம் திறக்கப்படட்டும். உங்க ஜெபமா இது மாறட்டும். எப்பத்தா எனக்காக நல்ல பொக்கிஷ சாலைகள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.